முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் மிக மிக சந்தோஷமான செய்தியை ஒன்று கூறத்தான் நான் இங்கு வந்து உள்ளேன். வாழ்க்கையில் முன்னேற நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நிதானமாகவும் தன்னம்பிக்கையோடு எடுத்து வை. வெற்றி உனக்கே வந்து சேரும். இப்பொழுது உன்னுடைய துணையின் மனதில் ஒரு பெரிய மாற்றம் வந்து உள்ளது தங்கமே. உனக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து நிச்சயம் உன்னை உன் அப்பா நான் காப்பாற்றி விடுவேன். யார் கைவிட்டாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிடுவதே இல்லை தங்கமே. நீ நம்பிக்கையோடு செய்யும் காரியங்கள் வெற்றி பெறும். அதேபோல் நீ என்னிடம் நம்பிக்கையோடு வேண்டிக் கொண்டாய் அல்லவா? என்னுடைய துணையின் மனம் எப்பொழுதுதான் மாறும் என்று நீ கேட்டுக்கொண்டிருந்த அந்த ஒரு விஷயம் இப்பொழுது நடக்கப் போகின்றது செல்லமே. இப்பொழுது உன்னுடைய துணையை சந்தித்து விட்டுத்தான் வந்தேன். அவருடைய மனதில் பெரிய மாற்றம் ஒன்று ஏற்பட்டு விட்டது. உன்னுடைய அன்பு தான் அவரை திருத்தி விட்டது தங்கமே. இத்தனை நாட்களாக நீ தேடி சென்றாய், இனி அவராகவே உன்னை தேடி வரப்போகின்றார். ஏனென்றால் உன்னுடைய அன்பு இல்லாமல் அவர் தவித்து கொண்டு இருக்கின்றார். எங்கே எங்கேயோ தேடி அலைகிறார் அன்புக்காக. ஆனால் ஒரு முழுமையான ஒரு உண்மையான அன்பை உன்னால் மட்டுமே தர முடியும் என்று அவர் உணர்ந்ததால் அவருடைய மனதில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு விட்டது தங்கமே. நிச்சயம் கூடிய விரைவில் வருவார் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்த நீ இனி வருவார் என்று தீர்க்கமாக முடிவு செய்து விடு. நான் வர வைத்து விடுகின்றேன். அவருடைய மனம் மாறும் காரணம் நீ மட்டும்தான், உன்னுடைய அன்பு மட்டும்தான். நீ அவர் மீது காட்டிய அன்பிற்கும் அவர் மீது நீ வைத்த காதலுக்கும் பரிசாக அவருடைய மனமும் மாறிவிட்டது தங்கமே. இனி நீங்கள் இருவரும் சேர்ந்து இந்த உலக வாழ்க்கையை ஜெயிக்கப் போகின்றீர்கள். தீப ஒளி சுடரை போல உங்கள் வாழ்க்கை இனி பிரகாசமாக இருக்க போகின்றது. நான் இருக்க வைப்பேன் தங்கமே. ஓம் முருகா, யாம் இருக்க பயமேன்.